Hi friends, Thalapathy Thamizhaga Vetri கழகத்தோட கட்சி கொடியை ரிவீல் பண்ணிட்டாரு. சிகப்பு அண்டு மஞ்சள் கலர்ல தான் கொடி இருக்கு. அண்டு நடுவுல வாகை மலர், அதுக்கு ரெண்டு பக்கமும் யானைகள் இருக்கு. ஸோ ஒரு வழியா பார்ட்டி பிளாக் வந்தாச்சு. அண்டு கட்சி கொடியோட உறுதிமொழியை thalapathy படிச்சுட்டு தான் இந்த ஒரு கொடியை ரிவீல் பண்ணியிருக்காரு. அண்டு கொடியையும் சக்சஸ்ஃபுல்லா கம்பத்துல ஏத்தியாச்சு. thalapathy கொடி ஏத்துறத பார்க்கவே வேற லெவல் மாசா இருக்கு. இனிமேல் தமிழ்நாடு ஃபுல்லா இந்த கொடி நிறைய இடங்கள்ல பறக்கிறத பார்க்கலாம். ஸோ இனிமேல் பார்க்குற இடம்லாம் இந்த கொடியா தான் இருக்கும். அதுவும் கோட் படத்துக்கு போகும்போது தேட்டர் ஃபுல்லாக இந்த கொடியை பார்க்கலாம். இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் ஆகிற ட்ரெண்டிங்லேயே மோஸ்ட்லி எல்லாருக்கும் இந்த கொடி ரிஜிஸ்டர் ஆகிடும். அப்படி மிஸ் ஆகுறவங்களுக்கு கோட் படம் ரிலீஸ் அப்போ ஆகிடும். தென் அதுக்கப்புறம் மாநாடு வேற இருக்கு. அண்ட் அந்த பார்ட்டி சாங்கை எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. படங்களுக்கு வர்ற மாதிரி யூடியூப்ல லிரிக்கல் வீடியோவெல்லாம் வருமான்றது தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு எஸ்ஏசி அவர்களும் சோபாமா அவர்களுமே வந்திருக்காங்க. ஸோ அதை பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கொடி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு இதுல இருக்கிற வாகை மலரும் அதை சுத்தி இருக்கிற யானைகளும் ரொம்ப பிடிச்சிருக்கு. கலர் காம்பினேஷனும் எப்படியும் பார்க்க பார்க்க பழகிடும். ஸோ இந்த கொடி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.